வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்கு. ரோடு ஃபேஸு இன்னும் அங்கிட்டு ஒரு 500, அதாவது அரை கிலோமீட்ரு போகணும். பியூர் செம்மண், நல்லா ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த சைடு போனால் திருவாரூர் போயிடலாம். இந்த சைடு போனால் அரசனூர், பூவந்தி அந்த ஏரியா. இந்த தோப்பு வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னா சிவகங்கை மாவட்டம் பூவந்தி பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 27 ஏக்கர். பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸு. உள்ள வந்து பழைய ஓட்டு வீடு இருக்குது. இதுதான் கேணி. ஃபுல்லாக 27 ஏக்கருமே ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. இடம் அருமையாக இருக்குது பாருங்கள். போர் தண்ணியை கேணியில் போட்டு கேணிலேருந்து அங்கே அதில் எடுக்கிறாங்க. 2 கேணி இருக்குது இதில் பாருங்க. இது பூரா கோழி பண்ணை, கோழி அடையில் இருக்குது பாருங்கள். சூப்பராக வச்சுருக்காங்க. இது வந்து ஆட்டு பண்ணை. ஃபுல்லாக அப்படியே நெட்டுக்கு போகுது, நேராக போகுது. இது வந்து பாதையே இருக்குது ஃபுல்லாக. அந்த ஏரியா பூராமே தோப்பு தான். மாமரம். நான் தென்னை மரத்துக்கு போய் காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். இதுதான் தென்னந்தோப்பு. தென்னந்தோப்பு மட்டுமே 10 ஏக்கரில் இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே ரோடு ஃபேஸில் இருக்குது. ஆனால் வந்து மெயின் பாதை வந்து இந்த சைடு தான் வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே ரோடு ஃபேஸில் தான் இருக்குது. இந்த டூ வீலர் போகிறது உங்களுக்கு தெரியும் பாருங்கள். மரம் நல்லா வலிமையாக இருக்குது. அருமையான தோப்பு தான். மற்ற மரங்கள்லாம் தேக்கு, மாமரம் இதெல்லாமே அந்த சைடு வச்சுருக்காங்க. இந்த சைடு இங்கிட்டு இருக்குது. அங்கே ஒரு கேணி இருக்குது பாருங்கள். இந்த தென்னை மரத்துக்குள்ளே ஒரு தோப்பு ஒன்று இருக்குது. சரி, அதாவது சாரி, இதுக்குள்ளேயே வந்து ஒரு கேணி இருக்குது. லாஸ்ட்டில் தண்ணி பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக வருது பாருங்கள். குழாயில் தண்ணி திறந்து விட்ட மாதிரி வருது. சரியான கேணி. இங்கேயே ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது. அருமையான இடம். டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.